நம்ம மீது வழக்கு போடுங்க, அவதூறு பேசிட்டாங்க, அவதூறா பேசிட்டாங்க, முதலமைச்சரை கொச்சையா பேசிட்டாங்க. என்ன முதலமைச்சர்? விக்கு மாட்டிருக்கிற நாய் தானே, விக்கு மாட்டிருக்கிற நாய் தானே நீ. ஏன் நான் சொல்லப்பா, எங்களுக்கு நீ ஏவப்படுகின்ற நாயின்னு அண்ணன் பிரசன்னானந்த் தான் சொல்லியிருக்காரு திமுக கூட்டத்துல. முதலமைச்சர்னா யாரு? எனக்கான முதல் வேலையாளு. நான் எங்க வீட்டு வேலையாளு நாயின்னு கூட சொல்லுவேன், அது ஏன் விருப்பம். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், மக்களை ஏக்க மக்களை வீழ்த்த ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், மணலை திருட மலையை உடைக்க ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், சரக்கு விற்க சைடிஸ் கொடுக்க ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், சாவு கொண்டு வர சவப்பெட்டி கொடுக்க ஸ்டாலின் குரல். அப்படித்தானே இருக்கு உங்க குரல். இப்ப திமுக நம்ம ஓட்டு கேட்க போறோம்னு வைங்களேன், உண்மையிலுமே நான்லாம் போனா அப்படித்தான் கேட்பேன். வாழ விட்டார்களா இந்த தமிழர்களை? இந்த தமிழர்களை எவ்வளவு தொந்தரவு செய்தார்கள். 1971 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த இந்த கருவாட்டுக்காரர் கருணாநிதி சாராய கடையை திறந்து வைத்து என் மக்களை குடிக்க வைத்து நாசகர குடிகார மக்களாக மாற்றி இருக்கிறாரே. இந்த கருணாநிதிக்கு அவர் பெற்றெடுத்த ஸ்டாலினுக்கா உங்கள் ஓட்டு? வாக்களிக்க தயாராக இருக்கக்கூடிய எங்கள் இனத்தின் உறவுகள் உங்கள் அனைவருக்கும், நாங்கள் என்ன பேச போகிறோம் என்று எதிர்முனையில் நின்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற திராவிட கட்சியின் திருவாளர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் உண்மை சங்கிகள், உங்கள் அனைவருக்கும் அன்பும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற தேர்தல் எப்பேற்பட்ட தேர்தலாக மாறிடுச்சுன்னா, இங்கு யார் வாழணும் யார் வீழணும். ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, யார் ஆட்சிக்கு வரணுங்கிறத விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்கான தேர்தல் இந்த தேர்தல் அப்படிங்கிறார். என்னமோ 10 ஆண்டு காலம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏதோ பரதேசம் போனது மாதிரியும், இன்னைக்கு தான் அவர் என்னமோ நாட்டுக்குள்ள வந்தது மாதிரியும், பாசிச பாஜக நேத்து நைட் ஆட்சிக்கு வந்த மாதிரியும், நாளைக்கு தேர்தல் நடக்க போற மாதிரியும், பாசிசத்தை நாங்கள் ஒழிப்போம், தமிழ் மொழியினுடைய மீட்சியை நாங்கள் உருவாக்குவோம், தமிழ் மொழியை நாங்கள் அதிகாரத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு இன்னிலிருந்து பேசிட்டு இருக்கிறார். இன்னைக்கு காலையில பேசியிருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். இவர்கள் ஒருவேளை மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா 39 பாராளுமன்றத்தை 31ஆக குறைத்து விடுவார்கள். அதுக்கு மசோதா கொண்டு வரும்போது அங்க என்ன பானிபூரி தின்னுட்டு இருந்தாங்களா உங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள்? இதுக்கான மசோதா வரைவு கொண்டு வரும் பொழுது உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் எடுத்து சண்டை போட்டாங்க? ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்ல முடியுமா? அன்னைக்கு வாய்மூடி அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு கொண்டு வந்துருவாங்க, கொண்டு வந்துருவாங்கன்னா எப்படி கொண்டு வரும் பொழுது அதற்கான வரைவு போடும் பொழுது வேடிக்கை பார்த்த நீங்க இன்னைக்கு நம்ம புதுசா பேசுறாரு. ஜிஎஸ்டி வரி ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. ஆக ஜிஎஸ்டி வரி என்பது அது வரி அல்ல, எங்களுடைய வழி வரியாக நாங்க பார்க்கிறோம். இதை தாங்கய்யா 10 வருஷமா நாங்க சொன்னோம். ஜிஎஸ்டி போட்டதுல இருந்து நாங்கள் எதிர்த்தோமே. அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொன்னாரு ஜிஎஸ்டி வரி என்பது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு உருட்டுனீங்க. 18 விழுக்காட்டு ஜிஎஸ்டி வரி கொண்டு வந்தது யாரு? சிதம்பரம். ஜிஎஸ்டிக்கு வரைவு கொண்டு வந்தது ப சிதம்பரம், காங்கிரஸ் கட்சிக்காரரு. அதை அவர்கிட்ட சொல்லுவாரா? ப சிதம்பரத்திட்ட, அவருடைய பையன் கார்த்திக் சிதம்பரத்தை, இல்ல அவங்களுடைய மனைவி கிட்ட, இல்ல ஐயா ராகுல் காந்தி கிட்ட, சோனியா காந்தி கிட்ட, யாருக்கிட்டையாவது ஒருத்தட்ட ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரா? அங்கெல்லாம் பேச மாட்டாரு. இங்க வந்தா நம்மளை வந்து ஏமாத்துறது. நீட்டு பரீட்சையை கொண்டு வந்தது இவங்க தான். நீட்டு சிக்கலை உருவாக்கியது காங்கிரஸ் தான். சிஏஏ சட்டம், என்பிஆர் சட்டம், என்ஆர்சி சட்டம், என்ஐஏ எல்லா தீவுகர திட்டங்களையும் கொண்டு வந்தது இவங்க தான், நாசகர திட்டங்களை. ஆனா இன்னைக்கு நாடகம் போடுறாங்க, இந்தியா கூட்டணியை வெல்ல வைங்க, இந்தியாவை காப்பாற்றணும். இந்தியாவை காப்பாற்றுவதற்கு நாங்கள் இருக்கிறோம் ஐயா, அதை நாங்க பாத்துக்கிறோம். இந்தியாவை காப்பாற்றுவதற்கு முன்பாக ஐயா மு க ஸ்டாலின், உங்க சொந்த கட்சி அமைச்சர் செந்தில் பாலாஜி எங்க அண்ணன் புழல் சிறையில் இருக்காருல்ல, அவரை கொஞ்சம் காப்பாத்தி கூட்டிட்டு வாங்க. பாவம், 6 மாசமா உங்களை நம்பி 10 10 ரூபா பாட்டிலுக்கு கூட வச்ச தண்டத்துக்கு அந்த ஆள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான், சிறையில உட்கார்ந்து கம்பி எண்ணிட்டு இருக்கிறான். அந்த ஆளை மீட்க முடியுமா? சரி, அந்த ஆளை மீட்க வேண்டாம் விடுங்க. இவ்வளவு பேசுற ஐயா ஸ்டாலின் அவர்கள், குறைந்தபட்சம் காவிரியில் எங்களுக்கான நதிநீர் உரிமையை உன்னால பெற்றுக் கொடுக்க முடியுமா? 110 TMC தண்ணி மேகதாது குறுக்கே அணை கட்டுவதை தடுத்து நிறுத்துவது ஏதாவது ஒன்று. ஏய், நீ வெக்கமான ரோசம் சூடு சொல்றா என்னைக்கு தூக்குல தொங்கி இருக்கணும் ஐயா ஸ்டாலின். கர்நாடகாக்காரன் உனக்கு பாறை கட்டி ஏத்தனா, செருப்புல அடிச்சான், விளக்கமாத்துல அடிச்சான், அவங்கள்ட்ட போய் ஏறி ஏறி கேட்க மாட்டாங்க. நம்ம மீது வழக்கு போடுங்க, அவதூறு பேசிட்டாங்க, அவதூறா பேசிட்டாங்க, முதலமைச்சரை கொச்சையா பேசிட்டாங்க. என்ன முதலமைச்சர்? விக்கு மாட்டி இருக்கிற நாய் தானே, விக்கு மாட்டி இருக்கிற நாய் தானே நீ. ஏன் நான் சொல்லப்பா, எங்களுக்கு நீ ஏவப்படுகின்ற நாயின்னு அண்ணன் பிரசன்னானந்த் தான் சொல்லியிருக்காரு திமுக கூட்டத்துல. முதலமைச்சர்னா யாரு? எனக்கான முதல் வேலையாளு. நான் எங்க வீட்டு வேலையாளு நாயின்னு கூட சொல்லுவேன், அது ஏன் விருப்பம், நான் எப்படி வேணாலும் சொல்லுவேன். எங்க அண்ணன் பிரசன்னா தானே சொன்னாரு. என்ன இருக்கு இந்த மண்ணுல? இந்த நிலத்தை கொள்ளையடிக்கிறது நீங்க தான், இந்த நிலத்தை இங்க இருந்து ஆத்து மழை திருடிட்டு போறது நீங்க தான். இதுல பாட்டு போடுறாரு, பாட்டு ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல் அப்படி எழுதிருக்க கூடாது. நான் சொல்லவா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், மக்களை ஏக்க மக்களை வீழ்த்த ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், மணலை திருட மலையை உடைக்க ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், சரக்கு விற்க சைடிஸ் கொடுக்க ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், சாவு கொண்டு வர சவப்பெட்டி கொடுக்க ஸ்டாலின் குரல். அப்படித்தானே இருக்கு உங்க குரல், ஸ்டாலின் குரல். அந்த வகையில நான் வந்து என்ன சொல்ல விரும்புறேன்டா, கலைஞர் கருணாநிதியுடைய மகன் தான். எல்லா இடத்துலயும் கலைஞருடைய மகன்கிறீங்களே, உங்க ஐயா கலைஞர் கருணாநிதி எழுதினார்ல பராசக்தி படத்துக்கு கதைவசனம், அந்த கதைவசனத்தை உங்களால சொல்ல முடியுமா? அதை பார்த்து படிக்க முடியுமா? ஐயா சிவாஜி பேசியிருப்பார்ல 4 நிமிஷத்துக்கு லென்த்தியான டைலாக், பார்த்து படிங்க ஐயா, நான் எழுதி தரேன், பார்த்து படிங்க. உண்மையிலுமே ஐயா கலைஞர் கருணாநிதி இன்னைக்கு உயிரோட இருந்தா அந்த பராசக்தி டைலாக் அவருக்கே எழுதியிருக்கலாம். அப்படிப்பட்ட எல்லா நாசகர திட்டத்தையும் கொண்டு வந்தவர் தான். இப்ப திமுக நம்ம ஓட்டு கேட்க போறோம்னு வைங்களேன், உண்மையிலுமே நான்லாம் போனா அப்படித்தான் கேட்பேன். வாழ விட்டார்களா இந்த தமிழர்களை? இந்த தமிழர்களை எவ்வளவு தொந்தரவு செய்தார்கள். 1971 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த இந்த கருவாட்டுக்காரர் கருணாநிதி சாராய கடையை திறந்து வைத்து என் மக்களை குடிக்க வைத்து நாசகர குடிகார மக்களாக மாற்றி இருக்கிறாரே, இந்த கருணாநிதிக்கு அவர் பெற்றெடுத்த ஸ்டாலினுக்கா உங்கள் ஓட்டு? 1974 எங்கள் மீனவர்கள் கொஞ்சி விளையாடியாத கச்சத்தீவை தூக்கி தாரை வார்த்து கொடுத்து விட்டு எங்கள் மீனவர்கள் 800க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்த இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஐயா ஸ்டாலினுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? அந்த மீனவர்கள் பேராசை பிடித்த மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் என்று தன்னுடைய கபட நாடகத்தை ஆடினாரே இந்த கலைஞர் கருணாநிதி, அவருடைய மகன் ஸ்டாலினுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? இதே எங்களுடைய மீனவர்கள் அனுதினமும் அடிபட்ட பொழுது இவன் என்று வேடிக்கை பார்த்து ஆட்சி அதிகாரத்திற்காக 2009 1.75 லட்சம் பேர் கொல்லப்பட்ட பொழுது வேடிக்கை பார்த்த இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கு ஐயா ஸ்டாலினுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? எங்களுடைய தமிழர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்ட பொழுதெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டு தன்னுடைய பதவிக்காக கனிமொழி என்கின்ற தன்னுடைய மகளுக்காக ஆட்சி அதிகாரத்திற்காக ஒரே ஒரு மினிஸ்டர் பொறுப்புக்காக வேடிக்கை பார்த்து 1.75 லட்சம் பேர் சாவுவதை பறிகொடுத்த இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? காவிரியில் எனக்கான நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுக்காமல் தமிழர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற அந்த கேரள கர்நாடக காங்கிரசோடு கூட்டணி வைக்கின்ற இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஐயா ஸ்டாலினுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? தமிழர்கள் அனைவருடைய உரிமையையும் பறிகொடுத்து விட்டு இஸ்லாமிய மக்களை இங்கு இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று பதிவு செய்த இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்காது தமிழ் மொழியை வைத்த ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து கோடி கோடியாக கொள்ளையடித்து கோட்டை கோபுரங்கள் கட்டிய இந்த ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? திருவாரூரிலிருந்து திருட்டு ரயில் ஏறி வந்து ஆசியாவின் 6வது பணக்காரனாக மாறி இருக்கின்ற இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? இந்த மண்ணை சுரண்டி மக்களை சுரண்டி இங்க இருக்கிற மலைகளை எல்லாம் குடைந்தெடுத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அதில் பணம் சம்பாதித்து இன்னைக்கு போதைப் பொருள் வரம் விற்பனை செய்யக்கூடிய இந்த கருணாநிதி பெற்றெடுத்த இந்த திமுக, இந்த கலைஞர் பெற்றெடுத்த இந்த ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீங்க? இப்படித்தான் நாங்கள் கேட்கணும். தமிழர்களை வாழ விட்டீர்களா? எங்களை வாழ விட்டீர்களா? கடைக்கோடியில் நின்று கொண்டு வந்து கடைசியில தெருக்கோடியில் நின்று கத்த விட்டு சென்று விட்டீர்களே ஐயா பெருமானே எசமானர்களே, உங்கள்கிட்ட தான் கேட்கிறோம், இவங்களை நம்பிடாதீங்க.